அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்களை நான் வாழ்த்துகிறேன். நான் வந்து என்னுடைய வீடியோவில் வந்து ஆண்டவருடைய வார்த்தைகளை தான் நான் பேசிட்டு வரேன். முக்கியமாக வெளிப்படுத்தின விசேஷத்தை பற்றி பேசிட்டு வரோங்க. கடைசி காலத்தில் என்னென்னா, ஏன்னா வெளிப்படுத்தின விசேஷத்தில் வர்றது வந்து தரிசனம் தான், அது வெளிப்பாடு. வெ வெளிப்படுத்தின அப்படின்னா மறைக்கப்பட்டிருக்கிற ஒரு பொருளை வெளியே கொண்டு வந்து காட்டுறது தான் வெளிப்பாடு. அதான் வெளிப்படுத்தின விசேஷம் அப்படின்னு அந்த புஸ்தகத்துக்கே பேர் வந்திருக்குதுங்க. ஏன்னா வெளிப்படுத்தின விசேஷத்துல வர எல்லாமே தரிசனம்தான். பின்னாடி நடக்க போற இறுதி காலத்துல நடக்க போற நிகழ்ச்சிகளை இப்போ சென்ற வீடியோல நான் உங்களுக்கு தரிசனத்தை பத்தி விளக்கி சொன்னேன் இல்லைங்களா? அதே போலதான் கடைசி காலத்துல நடக்க போற அந்த செய்திகளை தரிசனமா வெளிப்பாடாக பல அடையாள உருவங்களாக எழுத்தின் மூலமாக உருவக அடையாளமாக அதில் எழுதப்பட்டிருக்குதுங்க. ஸோ அந்த வெளிப்படுத்தின விசேஷத்தை தான் நான் இப்போ பேசிட்டு வரேங்க. தயவுசெய்து நான் இருபதாவது அதிகாரம் வரைக்கும் இது வரைக்கும் நான் முடிச்சிருக்கிறேங்க. ஒவ்வொரு வசனத்துக்கும் என்ன அர்த்தம் அப்படின்னு வெளிப்படுத்தின விசேஷத்தில் நான் பேசியிருக்கிறேன். நிறைய பேர் இந்த செய்திகளை வந்து உலகத்தில் நடக்கிற காரியத்தை எடுத்து வச்சுக்கிட்டு அவங்க விருப்பப்படி கோத்து சொல்கிறாங்க. ஆனால் வசனம் என்ன சொல்லுது, அந்த வசனத்தில் என்ன அர்த்தம் இருக்குது அப்படின்ற விஷயத்தை நான் பேசிட்டு வரேங்க. முக்கியமாக வெளிப்படுத்தின விசேஷத்தை நம்ம மூணு பகுதியாக பிரித்து பார்க்கலாங்க. ஒன்றாவது அதிகாரத்தில் இருந்து அஞ்சாவது அதிகாரம் வரைக்கும் வெளிப்படுத்தின விசேஷத்தில் ஒன்றாவது அதிகாரத்திலிருந்து அஞ்சாவது அதிகாரம் வரைக்கும் சபைகளை குறித்து பேசுகிற அதிகாரங்கள். இன்னைக்கு சபை ஏழு சபை பற்றி பேசியிருக்கிறோங்க. மணவாட்டியாகிய சபை ப இந்த பூமி விட்டு பரலோகம் எடுத்துக்கொள்ளப்படுகிற வரைக்கும் பேசுகிற விஷயம் அஞ்சு அதிகாரம். ஒன்றாவது வச ஒன்றாவது அதிகாரத்திலிருந்து அஞ்சாவது அதிகாரம் வரைக்கும் சபையை குறித்து பேசுகிற அதிகாரங்கள். ஆறாவது அதிகாரத்தில் இருந்து இருபதாவது அதிகாரம் வரைக்கும் யூதர்களுக்காகவும் அந்தி கிறிஸ்துக்காகவும் எழு அதாவது இந்த பூமியில ரேப்சர்ல கைவிடப்பட்டிருக்கிறாங்க பாரு, அந்த மக்களுக்காகவும் எழுதப்பட்டிருக்கிற நிகழ்ச்சி. முக்கியமா ஆறாவது அதிகாரத்திலிருந்து பத்தொன்பதாவது அதிகாரம் வரைக்கும் யாரை பத்தி சொல்லுதுன்னா யூதர்களை பத்தி சொல்லுது, இஸ்ரவேலரை பத்தி சொல்லுது. புரியுதுங்களா? ஆறாவது அதிகாரத்திலிருந்து இருபதாவது அதிகாரம் வரைக்கும். இருபதாவது அதிகாரத்துல பாதிக்கு மேல வந்தோம்னாக்கா ஆயிரம் ஆண்டு அரசாட்சி வருதுங்க. அந்த ஆயிரம் ஆண்டு அரசாட்சிக்கு அப்புறம் யுக ஆண்டு வருது பத்தியா? அந்த யுக ஆண்டை பத்தி தான் இருபத்தி ஓராவது அதிகாரமும் இருபத்தி ரெண்டாவது அதிகாரமும் யுக ஆண்டு ஆயிரம் ஆண்டு அரசாட்சிக்கு அப்புறம் ஆயிரம் ஆண்டு ஆட்சி முடியும் போது இரண்டாம் உயிர்த்தெழுதல், வெள்ளை சிங்காசன நியாய தீர்ப்பெல்லாம் இருக்குது. அதை பத்தி இருபத்தி ஓராவது அதிகாரமா இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்திலேயே எழுதப்பட்டிருக்குதுங்க. இப்ப நான் இருபதாவது அதிகாரம் வரைக்கும் தான் வந்திருக்கிறேன். ஆயிரம் ஆண்டு அரசாட்சி எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி பாதி ஆயிரம் ஆண்டு அரசாட்சியில பாதி தான் பேசியிருக்கிறேன். இன்னும் அந்தி கிறிஸ்து எங்கிருந்து தோன்றுவான், அவன் எப்படி இருப்பான், இன்னும் நிறைய விஷயங்களெல்லாம் இருக்கு நான் பேச வேண்டியது. தொடர்ந்து தயவு செய்து வீடியோவை பாருங்க. என்னுடைய வாழ்க்கையில நடந்த நிகழ்ச்சியெல்லாம் உங்ககிட்ட ஏன் நான் இப்படி ஷேர் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா, இது உங்களுடைய நன்மைக்காக, உங்களுடைய விசுவாசம் கொழுந்து விட்டு எரியறதுக்காக, உங்க விசுவாசம் இன்னும் அதிக அதிகமாக வளரத்துக்காக. நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும், தெரியாமலும் இருக்கும். அப்போ தெரியாத விஷயங்களை தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த விஷயங்களை உங்களோட கூட நான் ஷேர் பண்ணின்னு வரேங்க. ஸோ என்னுடைய வாழ்க்கையில கூட இன்னும் என்னுடைய சாட்சிக்கெல்லாம் இன்னும் நான் வரலங்க. என்னுடைய என்னுடைய சாட்சி பெரிய சாட்சிங்க, அதை சொல்லணும்னு இருக்கிறேங்க. ஸோ ஏன் இதெல்லாம் நான் சொல்கிறேன் அப்படின்னா, என்னுடைய திருமண வாழ்க்கைக்கு முன்னாடியே ஆண்டவர் எனக்கு நல்லா ட்ரைனிங் கொடுத்துருக்கிறாருங்க. இந்த சத்தியத்தையெல்லாம் நான் பைபிளை சரியாக படிக்கிறதுக்கு முன்னாடியே எனக்கு நல்லா ட்ரைனிங் கொடுத்து தான் என்னை திருமணத்துக்கு ஆண்டவர் அழைச்சிட்டு வந்திருக்கிறாருங்க. ஏன்னாக்கா நான் வந்து நிறைய திருமணத்துக்கு முன்னாடி நிறைய வேலைகளை செஞ்சுருக்கிறேங்க. முதல் முதல் நான் போய் செஞ்ச வேலை மருத்துவமனையில் ஒரு சிஸ்டருக்கு ஹெல்ப்பராக போய் வேலை செஞ்சுருந்தேங்க. ரெண்டாவது வந்து ஒரு லேத்து கம்பெனியில் ஹெச்எம்டி வாட்ச் ஃபேக்ட்ரி லேத்து கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேங்க. மூணாவது டீச்சராக ஸ்கூலில் வேலை பண்ணிகிட்டு இருந்தேன். நாலாவது ஒரு சோஷியல் ஒர்க்கு, சமூக பெண்கள் விழிப்புணர்வு, பெண்களை பற்றி விழிப்புணர்வு கொடுக்கறதுக்காக கிராமங்கள் தோறும் பெண் பெண்களுக்காக சமுதாய பணி போய் செஞ்சுருக்கிறோங்க. இந்த ட்ரைனிங் எல்லாம் எனக்கு நல்லா கொடுத்து பயிற்சி வித்த பிறகுதான் திருமணத்துக்கு கூட்டிகிட்டு வந்துக்கிறாரு. ஏன்னா திருமண திருமண வாழ்க்கையில் நீ வந்து தனித்து விடப்பட போற, நீ தனியாக தான் இருக்க போற, உனக்கு எந்த சப்போர்ட்டும் இருக்காது, நீ தனி மரமாக இருக்க போற. அப்படி இருக்கும்போது உன்னுடைய வாழ்க்கையை நீ எப்படி பேலன்ஸ் பண்ணணும், எப்படி நிற்கணும், வாழ்க்கையை எப்படி வாழணும், வாழ்க்கையில் எப்படி போராடணும் அப்படின்ற பயிற்சியெல்லாம் ஆண்டவர் திருமணத்துக்கு முன்னாடியே எனக்கு பயிற்சி கொடுத்துட்டாருங்க. அவர் பயிற்சி கொடுத்தது எப்படியோ, அவர் சொன்னது எப்படியோ, அதே மாதிரி என்னுடைய திருமண வாழ்க்கையில தனித்து விடப்பட்டங்க. தனி மரம், எந்த ஒரு சப்போர்ட்டும் கிடையாது. ஸோ என்னுடைய சாட்சியில் அடிக்கடிக்க நான் சொல்கிறேங்க, என் வாழ்க்கையில் நடந்த நிகழ்ச்சியெல்லாம் கூட உங்களுக்கு முன்பாக நான் அதை சாட்சியாக சொல்லணும்னு நினச்சிட்டு இருக்கிறேன். ஒன்றுன்னா நான் சொல்லிட்டு வருவேங்க. ஆண்டவரோட வார்த்தையோடு கூட ஒத்துட்டு தான் என் என்னுடைய சாட்சியும் இருக்கும். ஸோ உங்களுடைய நன்மைக்காகத்தான் இப்படி ஆண்டவர் என்ன பேச சொல்கிறாரு போல இருக்குது. ஏன்னா உலகம் முழுசும் இந்த செய்தி போனால் அநேக பேர் அறியாதவங்களாம் அறிந்து கொள்ளணும், அநேக பேர் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே வந்து சேரணும். மக்களுடைய நன்மைக்காக மற்றவங்கள் பயனடையணுன்றதுக்காகத்தான் இந்த யூடியூப்பை தொடங்கி நான் யூடியூப்பில் நான் பேசிட்டு வரணும். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் பேசின விஷயங்களில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா, டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க, சொல்லுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன் ஏன் சப்போர்ட் பண்ண சொல்கிறீங்கன்னா, நீங்கள் சப்போர்ட் பண்ணாக்கா எனக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும், ஊழியத்தில் எனக்கு கொஞ்சம் உற்சாகமாக இருக்கும். அதுக்காக தான் சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறேங்க. மாரநாதா.